மக்களின் வாழ்வாதாரம் குறைந்த விலையில் வசதி படைத்ததாக இருப்பதற்கு நமது பாரத பிரதமர் மிகப்பெரிய பொருளாதார புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நான் இந்த இண்டி கூட்டணிக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். இங்க எல்லாரும் சேர்ந்து திருப்பூர்ல கூடி ட்ரம்பை பாராட்டி என்னமோ ட்ரம்ப் நேரா போய், இப்போ அண்ணன் ஸ்டாலின் வந்து நேரா ட்ரம்ப்கிட்ட தான் போயிருக்கணும், ஜெர்மனிலாம் போயிருக்க வேண்டாம். ஏன்னா இவங்க தானே அப்படியே ஏதோ போய் எல்லா புரட்சியும் ஏற்படுத்துற மாதிரி. அதுல வேற ராசா மாதிரி உள்ளவங்க சொல்றாங்க, மோடி அவர்கள் தொலைபேசியில தொடர்பு கொண்டு ட்ரம்ப் போட சொன்னாராம். வெக்கமா இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி பேசுறதுக்கு? ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டு சாமானிய மக்கள் கூட ஆரோக்கியமாகவும் வசதியாகவும் வாழ்வதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இண்டி கூட்டணியை சார்ந்தவர்கள், அது திமுக தலைவர் ஸ்டாலினா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் தலைவர்களாக இருக்கட்டும், நீங்க கூட்டம் போட்டு மரியாதைக்குரிய மோடி அவர்களுக்கும் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் நீங்கள் பாராட்டு கூட்டம் நடத்த வேண்டும். மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு குறிப்பாக நீங்கள் பாராட்டு கூட்டம் நடத்த வேண்டும்.